வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி பதவிக்காலம் மற்றும் அரசியல் ஜாப்பில் மாற்றம், அமைச்சரவை அங்கீகாரம். புறக்கணிப்புக்கு மத்தியில் பணிக்கு வந்த ஆசிரியர்களுக்கு 1630 ரூபாய் சம்பள உயர்வு. வாகன இறக்குமதி தொடர்பில் ஆகஸ்டில் வரவுள்ள விசேட அறிவித்தல். 45 ரயில் நிலையங்களில் ராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ரயில் நிலைய அதிபர்களுக்கு இறுதி எச்சரிக்கை. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் புதிய கூட்டணி டெலசனி அறிவிப்பு. கொழும்பு அரசியலில் அதிரடி மாற்றம். இலங்கை தேசிய நூலகத்தில் பாரிய தீ விபத்து, களத்தில் பல தீயணைப்பு வாகனங்கள். பாடசாலை மற்றும் மருத்துவமனைகளில் புதிய விதிகள் அறிமுகம். வேலை நிறுத்தத்தால் ஏற்பட்ட சிக்கல், தேங்கி கிடக்கும் 12 லட்சம் கடிதங்கள். இந்திய பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையா அச்சத்தில் மக்கள்.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் தொடர்பாக அரசியல் அமைப்பின் இரண்டு சரத்துக்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வருடங்களின் எண்ணிக்கையை திருத்துவதற்கான அரசியல் அமைப்பு திருத்த சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இது தொடர்பான பிரேரணை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நேற்று முன்வைக்கப்பட்டது. அரசியலமைப்பின் 30வது பிரிவு ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் என்று கூறுகின்றது. அரசியலமைப்பின் உறுப்புரை 62 பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் என்று கூறுகின்றது. ஆனால் குடியரசுத் தலைவர் மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை 6 ஆண்டுகளுக்கு மேல் நீட்டிக்கும் சட்டத்திற்கு பொது வாக்கெடுப்பு தேவை என்று அரசியலமைப்பின் 83 பிரிவு கூறுகின்றது. இந்த இரண்டு கட்டுரைகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிக்கால வரம்பை 5 ஆண்டுகளாக மாற்றியமைப்பதற்கான உரிய சட்டமூலத்தை முன்வைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
இதேவேளை ஜூலை 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் பணிக்கு சமூகம் அளித்த நிறைவேற்று அதிகாரமற்ற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு விசேட சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கும் எதிர்கால பதவி உயர்வுகளுக்கான பாராட்டு சான்றிதழ் வழங்குவதற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையில் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அதன் பிரகாரம் மூன்றாம் தர ஆசிரியர் ஒருவருக்கு 525 ரூபாவும், இரண்டாம் தர ஆசிரியருக்கு 1335 ரூபாவும், முதலாம் தர ஆசிரியருக்கு 1630 ரூபாவும் சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக பந்துல குணவர்த்தன தெரிவித்தார். இன்றைய அமைச்சரவை அறிவிப்பில் இதனை குறிப்பிட்டுள்ள அமைச்சரவை ஊடக பேச்சாளர், ஓய்வூதியத்தை பாதிக்காத வகையில் இந்த சம்பள அதிகரிப்புகள் பெற்றுக் கொள்ளப்படும் எனவும் வழங்கப்படும் பாராட்டு சான்றிதழ்கள் உரிய நாட்களில் கடமைக்கு சமூகமளித்த அரசு ஊழியர்களின் தனிப்பட்ட கோப்புகளில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதேவேளை இவர்களின் பதவி உயர்வுகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் பரிசீலிக்கப்படும் எனவும் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டிற்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படாத வகையில் விசேட வேலை திட்டத்தின் கீழ் வாகன இறக்குமதியை ஆரம்பிக்க நம்பிக்கை உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பட்டிய தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வாகன இறக்குமதிக்கு தடையை நீக்குவது தொடர்பான இறுதி தீர்மானம் 2024 ஆகஸ்ட் 2ஆம் வாரத்தில் எடுக்கப்படும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
பல கோரிக்கைகளின் அடிப்படையில் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக ரயில் நிலையங்களில் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
இதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரலுக்கும் லியனகேவுக்கும் பாதுகாப்பு அமைச்சினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க படையினர் ராணுவ தளபதியினால் பாதுகாப்பு படை தலைமையக தளபதிகள் பணிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தற்போது கண்டி, கட்டுகஸ்தோட்டை, மாத்தளை, பிரதேனியா, கம்பளை, நாவலப்பிட்டி, கெட்டன், வட்டவளை, கொட்டகலை, தலவாக்கலை, நானுஓயா, அம்பேவெல, புத்தளம், சிலாபம், மாதம்பே, நாத்தாண்டிய, அலவ்வ, பொல்கவெல, குருநாகல், மகவ ஆகிய ரயில் நிலையங்கள் உட்பட 45 ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு படையினர் மேற்கு மற்றும் மத்திய பாதுகாப்பு படை தலைமையகங்களின் தளபதிகளின் கண்காணிப்பின் கீழ் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இன்று நண்பகல் 12 மணிக்கு முன்னர் பணிக்கு சமூகமளிக்காத அனைத்து ரயில் நிலைய அதிபர்களும் சேவையிலிருந்து விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என்று ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜூன் 29ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் ரயில்வே சேவையை அத்தியாவசிய சேவையாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் SS முதலிக்கே கடிதம் ஊடாக அறிவித்துள்ளார். ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில் கட்டுப்பாட்டாளர்களால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ள பணி புறக்கணிப்பை ஒட்டி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பதவி உயர்வு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் ஆரம்பித்துள்ள பணி புறக்கணிப்பு போராட்டத்தை தொடர்ந்தும் முன்னெடுக்க தீர்மானித்ததாக ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டத்திற்கு ஆதரவளிக்க சுதந்திர மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது.
இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே சுதந்திர மக்கள் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சரித கேரத் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளரை முன்வைக்கவில்லை, ஜனாதிபதி வேட்பாளரை ஐக்கிய மக்கள் சக்தி முன்வைக்கின்றது. அதன்படி தற்போது ஐக்கிய மக்கள் கூட்டணி என்ற பெயரில் பல பங்குதாரர்கள் உள்ளனர். முன்வருவதற்கான திட்டங்கள் உள்ளன. இது ஒரு வலுவான மற்றும் பரந்த சக்தியாகும். அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்துள்ளோம். நாமும் அவர்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம். ஒரு வலுவான அணி மற்றும் திட்டத்தை முன்வைப்போம். அரசாங்கத்தை தோற்கடிக்கும் போராட்டத்தில் சுதந்திர மக்கள் காங்கிரசினால் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் நடத்திய கலந்துரையாடல் மிகவும் வெற்றியடைந்ததாகவும் சரித கேரத் தெரிவித்துள்ளார். நாட்டில் பரந்த அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த எதிர்வரும் சில வாரங்களில் எதிர்க்கட்சிகளுடன் நேரடியாக இணைந்து செயற்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள இலங்கை தேசிய நூலக ஆவணவாக்கல் சேவைகள் சபை கட்டடத்தில் இன்றைய தினம் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
குறித்த தீ விபத்து இன்று காலை 10 மணியளவில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கட்டடத்தின் தரைத்தளத்தில் உள்ள ஒன்று கூடும் மண்டபத்திற்கு அருகிலேயே தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் தேசிய நூலக ஆவணவாக்கல் மத்திய நிலையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் கட்டடத்திலிருந்து வெளியேறியுள்ளனர். தீயை கட்டுப்படுத்தும் பணியில் பல தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை கற்பித்தல் நடவடிக்கைகள் மற்றும் மருத்துவமனைகளில் நோயாளி பராமரிப்பு சேவைகள் சீராக நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக புதிய விதிகளை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
பாடசாலை காலங்களில் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் வைத்தியசாலைகளில் நோயாளர்கள் பராமரிப்பு சேவைகளை சீர்குலைக்கும் வகையிலும் சில குழுக்கள் மேற்கொள்ளும் முறையற்ற செயற்பாடுகள் தொடர்பில் அமைச்சரவை கவனத்தில் எடுத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான சட்டவிரோத செயல்கள் மூலம் பாடசாலை மாணவர்கள் மற்றும் நோயாளர்களுக்கு ஏற்படும் அநீதிகளை தடுப்பதற்கு புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட யோசனையை தயாரிக்கும் நடவடிக்கை விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து உக்ரைனுக்கு எதிராக போராடும் இலங்கையர்கள் குறித்து 464 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார்.
பல இலங்கையர்கள் இந்தியா அல்லது மத்திய கிழக்கு ஊடாக வழமைக்கு மாறான பாதைகள் மூலம் ரஷ்யா சென்றுள்ளதால் போரிடுவதற்காக எத்தனை இலங்கையர்கள் ரஷ்யா சென்றுள்ளனர் என்பதை உறுதியாக தெரிவிக்க முடியாத நிலைமை காணப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து நேரடியாக சென்றவர்கள் குறித்த விவரங்களை பெறுவதும் கடினமாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் 464 முறைப்பாடுகள் குறித்து ஆராய்ந்து வருகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் போரிட்ட வேளை உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ரஷ்யாவிற்கு செல்லும் இவர்கள் ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து போரிடுவது குறித்து ஆவணங்களில் கைச்சாத்திடுகின்றனர் என தெரிவித்துள்ளார். அவர்கள் இதுகுறித்து தாங்கள் அறியவில்லை என தெரிவித்தாலும் இந்த உடன்படிக்கைகள் சட்டபூர்வமானவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தபால் ஊழியர்களின் வேலைநிறுத்தம் காரணமாக மத்திய தபால் பரிவர்த்தனை மற்றும் ஏனைய தபால் நிலையங்களில் கிட்டத்தட்ட 12 லட்சம் கடிதங்கள் மற்றும் பொதிகள் தேங்கி கிடப்பதாக தபால் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
மத்திய தபால் பரிமாற்றத்தில் சுமார் 7 லட்சம் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தபால் பொதிகள் சிக்கியுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்கத்தின் இணை ஏற்பாட்டாளர் சிந்திக பண்டார தெரிவித்துள்ளார். 3 கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் கடந்த 2 நாட்கள் தொடர்ந்து 48 மணி நேரம் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஆஸ்திரியாவின் வியன்னா நகருக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கையர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நேற்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடையவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று இரவு இந்தியாவிற்கு சென்று பின்னர் அங்கிருந்து ஒஸ்டியாவின் வியன்னா நகரத்திற்கு தப்பி செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளார். இதன்போது குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரின் கடவுச்சீட்டு போலியானது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தரகர் ஒருவரிடம் 90 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த போலி கடவுச்சீட்டை தயாரித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாவது முனைய விரிவாக்கல் திட்டத்தினை சலுகை கடன் திட்டத்தின் கீழ் மீண்டும் ஆரம்பிக்க ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவரகம் இணங்கியுள்ளது.
துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா இதனை தெரிவித்துள்ளார். ஜப்பானின் ஒத்துழைப்புடன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட பல்வேறு வேலை திட்டங்கள் பொருளாதார நெருக்கடி காரணமாக இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் இலங்கை தமது வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுடன் கடன் மறுசீரமைப்பு உடன்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டதன் பின்னர் இடைநிறுத்தப்பட்ட திட்டங்களை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் பரிசீலிப்பதாக முன்னதாக ஜப்பான் அறிவித்திருந்தது.
இந்திய பெருங்கடலில் தென்னாப்பிரிக்காவுக்கு தெற்கே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
கேப்டவுன் நகரத்திலிருந்து 2500 கிலோமீட்டர் தொலைவில் கடலின் ஆழத்தில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 6.7 பதிவாகியுள்ளது. இந்தியாவில் ஆங்காங்கே சிறிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டு வருவது மக்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் மகாராஷ்டிரா மாநிலம் ஹிங்கோலி பகுதியில் இன்று காலை 7:14 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 4.5 பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்திய பெருங்கடலில் தென்னாப்பிரிக்காவுக்கு தெற்கே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 6.7 பதிவு ஆகியுள்ளது. இதனால் சுனாமி எச்சரிக்கை விடப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மலேசியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மலேசியா உயர்கல்வி அமைச்சர் ஷாம்ரி அப்துல் காதிரை சந்தித்து இலங்கைக்கும் மலேசியாவிற்குமான கூட்டு திட்டம் குறித்து கலந்துரையாடியுள்ளார்.
மலேசியாவில் உயர்கல்வி கற்கும் 3800க்கும் மேற்பட்ட இலங்கை மாணவர்கள் தற்போதைய சட்டத்தின்படி ஒவ்வொரு 2 வருடங்களுக்கும் இலங்கைக்கு திரும்பி விசாவை புதுப்பிக்கும் நிலை காணப்படுகின்றது. ஆதலால் அவர்களின் பட்டப்படிப்பை நிறைவு செய்யும் காலமான 4 வருடங்களுக்கு விசா காலத்தை அதிகரித்து தருமாறு மலேசியா உயர்கல்வி அமைச்சர் ஷாம்ரி அப்துல் காதரிடம் ஆளுநர் வேண்டுகோள் விடுத்தார். ஆளுநரின் வேண்டுகோளுக்கு இணங்க அமைச்சர் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்வதாக தெரிவித்தார். மேலும் இலங்கையிலிருந்து மலேசியாவிற்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு மலாய் மொழிக்கான பயிற்சியை இலங்கையில் ஆரம்பிப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டதுடன் மலேசியாவிற்கும் இலங்கைக்குமான கல்வி தொடர்பான கூட்டு பரிமாற்ற திட்டங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
ஹட்டன் போலீஸ் மகளிர் பணியகத்தில் தனது 3 பிள்ளைகளை ஒப்படைத்துவிட்டு விபரீத முடிவை எடுக்கவிருந்த தாய் காப்பாற்றப்பட்டுள்ளார்.
குறித்த பெண் ரயிலின் முன் பாய்ந்து உயிரை மாய்க்க முயன்ற நிலையில் காப்பாற்றப்பட்டுள்ளார். கட்டன் போலீஸ் மகளிர் பணியக அதிகாரிகள் தாயை காப்பாற்றி டிக்கோயா ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். முன்னதாக கட்டன் டிக்கோயாவை சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான இவர் தனது கணவருடன் வாழ முடியாது என கட்டன் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் முறையே 8, 6, 4 வயதுடைய 2 ஆண் குழந்தைகளும் மற்றும் ஒரு பெண் குழந்தையை போலீசார் தமது பொறுப்பில் எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். பின்னர் ரயில் நிலையத்தை நோக்கி சென்றபோது அவர் தடுக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டார். இந்த நிலையில் 3 குழந்தைகளையும் அவர்களின் தந்தையிடம் ஒப்படைத்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
சேருநுவர தங்கநகர் யுவதியின் கொலைக்கு நீதி கோரியும் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்களை கண்டித்தும் இன்றைய தினம் பேரணியும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் இடம்பெற்றது.
இதனை சேருநுவரு தங்கநகர் பகுதியைச் சேர்ந்த மாதர் சங்கங்கள், கிராம அபிவிருத்தி சங்கம், உள்ளூர் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் அதிகளவான பெண்கள் கலந்து கொண்டனர். இதன்போது தங்கநகர் பகுதியிலிருந்து பேரணியாக வந்தவர்கள் கிளிவெட்டி பிரதான வீதியில் நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஜுவதியின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரின் வீட்டுக்கு செல்லும் வீதியில் போலீசார் நிறுத்தப்பட்டிருந்தனர். எனினும் போலீசாரின் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் சந்தேக நபரின் கிளிவெட்டி வீட்டுக்கு முன்னால் நின்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பின்னர் அங்கிருந்து நகர்ந்து நடைபவனியாக சென்று கிளிவெட்டி பிரதான வீதியில் நின்று சுலோகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அத்தோடு சேருநுவரு தங்கநகர் ஜுவதி கொலையின் பிரதான சூத்திரதாரி விடுதலை செய்யப்படக்கூடாது, அவருக்கு உயர்ந்தபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்தனர். இதன் பின்னர் ஆர்ப்பாட்ட இடத்திற்கு வருகை தந்து மூதூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சோமனுவரு அவர்களிடம் தமது கோரிக்கை அடங்கிய மகஜர் ஒன்றையும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கையளித்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள கிளிவெட்டி பகுதியில் உள்ள பாலடைந்த கிணற்றில் சேரனுவரு தங்கநகர் ஜுவதியின் சடலம் கடந்த 5ஆம் தேதி மீட்கப்பட்ட பின்னணியில் இவ்வார்ப்பாட்டம் இடம்பெற்றது. கொலை பின்னணியில் ஜுவதியின் காதலன் சந்தேகத்தின் பேரில் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டு மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இம்மாதம் 19 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் மன்னார் வீதியின் 4ஆம் கட்டை பகுதியில் வசித்து வந்த இளம் தாயொருவர் மின்சார தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார்.
28 வயதுடைய பாபு துஷ்யந்தினி என்னும் 2 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த இளம் தாய் நேற்று இரவு சாப்பாட்டிற்காக ரைஸ் குக்கரில் சோறு சமைப்பதற்காக தயாரான போது திடீரென மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து குறித்த இளம் தாய் உடனடியாக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமாஞ்சிய பதூர்தீன் முகமது கிசாம் மரண விசாரணைகளை முன்னெடுத்தார். அத்துடன் உயிரிழந்த இளம் தாயின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.